பெரிய ஆளு சின்ன ஆளு எந்த பேதமும் கிடையாது. அறிவாளி அறிவில்லாதவர்கள், உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள், அழகானன்னு சொல்றோம் பாருங்க. அழகு என்னைக்குமே அழியக்கூடியது, அழியாதது முருகப்பெருமானினுடைய அழகு மட்டும்தான். அப்படி எந்த பேதமும் இல்லாமல் எல்லோரும் ஒருத்தரை தேடி வர்றாங்கன்னா அது யாரு? முருகப்பெருமானினுடைய திருவடி தான். அப்படி திருவடியை தேடி வரக்கூடியவர்களினுடைய உள்ளம் தான் செம்மல் உள்ளம் அப்படின்னு நக்கீரதேவநாயனார் பாடுகிறார். சும்மா வந்து இந்த இடத்துல நான் பஸ் ஏறினேன், இங்கே கொண்டு வந்து விட்டாங்க, அதனால நான் வந்து இங்கே உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு யாரும் சொல்லவே முடியாது. முருகப்பெருமானினுடைய அழைப்பு இருந்தால் மட்டும்தான். ஒன்றும் இல்லை, ஒரு விஐபி கல்யாணத்துக்கு போகணும்னாலே பத்திரிக்கை தேவைப்படுது. இந்த நிகழ்ச்சிக்கு உள்ளே வரணும்னாலே அம்மா உங்கள்கிட்ட ஏதாவது அழைப்புதல் இருக்கா? ஏன்னா அங்கே வண்டி நிறுத்துறதுக்கெல்லாம் இடம் இல்லை. இங்கே வர்றதுக்கே ஒரு அழைப்புதல் தேவைப்படும் பொழுது, இந்த எல்லைக்குள் வருவதற்கே அழைப்புதல் தேவைப்படுகின்ற பொழுது, முருகப்பெருமானினுடைய அருள் எல்லைக்குள் வருவதற்கு அழைப்பு வேணுமா வேண்டாமா? அப்ப நேரடியாக நம்மை அழைத்தவன் யாரு? முருகப்பெருமான் தான். அவன் அழைப்பின் பேரில் தான் இங்கே நாமெல்லாம் வந்து அமர்ந்திருக்கிறோம் அவனுடைய அருளை பெறுவதற்காக. சும்மா சாதாரணமா இந்த திருத்தலத்தை நினைத்து விடக்கூடாது.
இதோட ஃபுல் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள்.